இன்னைக்கு சரஸ்வதி அக்காவை ரொம்ப இமீடியட்டாக பார்க்க வந்துட்டோம். அக்காவுக்கு வந்து பார்த்திங்கன்னா மறுபடியும் ப்ளீடிங் போயிட்டுருக்கு. யூட்ரஸ் ரிமூவ் பண்ணிட்டாங்க. வெஜினால் பகுதியில் வந்துட்டு யூரின் போகிற பாதையில் வந்து ஒரு கட்டி மாதிரி இருக்குது. அது வந்து நார்மல் சூட்டு கட்டின்னு சொல்லிட்டு ரொம்ப நாள் வச்சுட்டு இருந்தாங்க. ஆனால் அது கிடையாதுன்ட்டாங்க டாக்டர். அக்காவுக்கு என்ன பிரச்சனைன்னு கேட்டிங்கன்னா, யூரின் போகிற பாதையில் வந்துட்டு அந்த யூரின் போகிற பாதையே அடைச்சிக்கிருச்சு. வெஜினால் பகுதியில் ஒரு பெரிய கட்டி. அதனால யூரின் போகிறப்பெல்லாம் ரொம்ப சிரமப்படுறாங்க. டாக்டர்ஸ் சொல்லியிருக்கிறாங்க, இன்ஜெக்ஷன் போட்டு பார்ப்போம், அது பழுத்து அந்த கட்டி உடஞ்சிருச்சுன்னா ஓகே, இல்லைன்னா வந்துட்டு ஆப்ரேஷன் தான் பண்ணணுன்ட்டாங்க. இன்ஜெக்ஷன் வந்துட்டு ஒரு நாள் விட்டு ஒரு நாள் போட்டுட்ருக்காங்க. நம்ம பெலிண்டா சகோதரி சார்பாக 5000 நம்ம வந்து 5000 வந்துட்டு உதவ போகிறோம். சகோதரி ஒவ்வொரு மாதமும் 10,000 ரூபாய் கொடுத்து உதவிட்டுருக்காங்க.
வெளிண்டா நோ நொடியில இருக்கணும் வெளிண்டம்மா. நன்றிம்மா. இந்த மாதிரி நிலமையில நான் பார்க்கவே இல்லை சாமி. பயங்கர கஷ்டம் சாமி. பொழுதானா பார்த்துட்டு இன்னும் இந்த அக்கா எப்படி இருந்து இந்த பிள்ளைகிட்ட காலம் தள்ளுதுன்னு அந்த மாதிரி கொடுமையெல்லாம் நான் என் பிள்ளை நல்லா இருந்து அவன் எனக்கு எல்லாம் பார்ப்பான்னு இருந்து இப்போ எனக்கும் நம்ப முடியாத கட்டத்துக்கு நான் தூக்கிட்டு போய் தண்ணி வைக்க முடியாத நிலமையில நான் உட்காந்துட்டு பார்த்துட்டு இருக்கிறேன்.
பெலிண்டா சிஸ், ரொம்ப நன்றி. நேற்று மெசேஜ் போட்ட ஒரு 5 நிமிஷத்துலேயே பணம் போட்டு விட்டீங்க. உங்களோட பணம் எவ்வளோ பெரிய உதவியாக இருக்குன்னு பாருங்களேன்.
இப்போ என் பொண்ணுக்கு உடம்பு சரியில்லை. நம்மளோட பணம் வந்து எனக்கு என் பிள்ளைக்கு பார்க்கறதுக்காக நான் வந்து உதவி செய்கிறிய, அதே நான் நினச்சி பார்க்குறேன் சாமி. நீ நல்லா இருக்கணும்மா. எப்போ உடம்பு சரியில்லாத எப்படி இருக்கிறா ஏது இருக்கிறா அந்த மாதிரி நிலமையில நான் பார்த்துட்டு இருக்கிறேன் சாமி.
திடீர் திடீர்னு உடம்பு சரியில்லாம ஆயிடுது.
தண்ணி போட்டு வச்சுன்னா 1 மணி நேரம் 2 மணி நேரம் சோறு ஊட்டுறதுக்கு 2 மணி நேரம் ஆகுங்கன்னு எத்தனை சோறு ஊட்டுறதுக்கு அந்த கஷ்டத்துல எல்லாம் நான் பார்த்துட்டு இருக்கிறேன். பம்பு கட்டாயத்தில் வந்து பார்த்தீங்களா, ஒன்றுக்கு இருந்துட்டு வரத்துக்குள்ள அந்த பிள்ளைக்கு ஏதோ ஒரு ஊசி போட்டு கொண்டு வரலாம் அப்படிங்கிறாங்க. எனக்கு எப்படி சொல்கிறது மனசு?
அடுத்தவங்க ஏதோ சொல்லுவாங்க,
வெளிநாட்டு பொம்பளை பொண்ணு கூட எனக்கு என் பிள்ளைக்கு உதவுறாங்க. எங்க
சுற்றி இருக்கவங்க ஏதாவது பண்ணிட சொல்லிடுறாங்களா? ஐயோ, அது எப்படிம்மா பண்ண முடியும்?
பார்த்துட்டு நீ எல்லாம் அன்னாட வந்துட்டு இப்படி கிடக்கிற துணிமணியெல்லாம் முடிஞ்சிட்டு இந்த பிள்ளைய என்னத்துக்கெல்லாம் வச்சுட்டு இருக்கிறது, இப்போ காப்பாற்றி என்னெல்லாம் பண்ண போற அப்படிங்கிறாங்க பக்கத்தால் இருக்கிறீங்க. அது அப்படி நம்ம கையார கொல்ல முடியுமாங்கன்னு சொல்லு.
அது எப்படிம்மா பண்ண முடியும்?
இப்போ எங்கே எங்கே அந்த என் பிள்ளை கொண்டு வந்து உதவுறாங்க, பத்தஞ்சு கொடுக்குறாங்க. நான் பார்க்குறேன். யோசனை அந்த அன்னைக்கு நாய் கடிச்சிருச்சுன்னு சொன்னது எனக்கும் व्यசனமாக போச்சு.
அவங்க தம்பி, அக்கா பையன் தம்பி, நம்ம தம்பி, நம்ம தம்பி
தெரியுதா இகன்?
நல்ல பையன் குழந்தைன்னா தம்பி.
ஆ, என்னோட பையன்.
இந்த அக்கா பையன், எங்கள் பையன் இளைய பையன் மூத்த மணிக்கு வந்திருந்தா அப்படி இல்லை கண்ணே.
ஆமாம்மா, அவன் ஸ்கூல் போயிட்டாம்மா.
ம்.
இன்னைக்கு தூக்க முடியாது அப்படியே உட்காந்துட்டேன்.
தூக்க முடியல நம்ம.
கை வலிக்கு சாமி, கையை ஊனிட்டேன்.
கை வேற வீங்கி இருக்குது,
இப்போ தான் அந்த அக்கா ஓட்டு கொஞ்சம் ஐயா போச்சு, நரம்பு பிறந்துச்சு.
நல்லா வீங்கி இருக்குதும்மா. சாப்பாடெல்லாம் அப்புறம் எப்படி ஊட்டினீங்க?
இப்படி ஏதோ ஊட்டி விட்டேன், இப்படி ஏதோ ஊட்டி விட்டேன்.
ஆ.
அதை ஊட்டிட்டு படுக்க வச்சேன். பாக்காயினா பிடிக்கி பாக்கா வணக்கி செடியில் 4 காய் இருந்துச்சு.
ம். ம்.
அது தக்காளி பழம் ரெண்டு போட்டு வறுத்து பாக்காயின்னு நல்லா பிடிக்கும்.
பாகக்காய். ம். ம்.
ரெண்டு சோறு எடுத்தும்பா.
இப்போ இந்த அமௌண்ட் வாங்கி வச்சுக்கோங்க, மாத்திரை மருந்து வாங்கிக்கோங்க.
சரி சரி
ஆ சரிங்களா? ஏதாவது எமர்ஜென்சினா நீங்கள் கண்டிப்பாக கூப்பிட்ருங்க.
சரி.
இந்த இதையுமே இந்த ஓலையெல்லாம் சுற்றி எடுத்து போட்டாங்க, கரையாக அரிச்சிருச்சுன்னு சொல்லிட்டு.
ஆமாம்,
இப்படி ஃபுல்லாக ஓப்பனாக தான் இருக்குது. முதல்ல கொஞ்சம் மரப்பாக இருந்துச்சு.
கொஞ்சம் மரப்பாக இருந்துச்சு.
இப்போ இவங்க சரஸ்வதி அக்கா இங்கே படுத்திருக்கிறது ரோட்ல இருந்து பார்த்தாலே தெரியுது.
தோட்டத்தில் பார்த்தா தெரியும்.
ம்.
அப்புறம் பனி பயங்கரமாக இருக்குன்னு சீலை கட்டிக்குவோம் போலதாடா இருக்காது.
பெலிண்டா சிஸ், நான் வந்து அம்மா கையில் அமௌண்ட்டு கொடுத்துட்டு கிளம்புறேன். நீங்கள் சந்தோஷமாக இருக்கணும். உங்களோட பியூர் ஹார்ட்டுக்கு நன்றி. அக்காவுக்கு எறும்பு அரிச்சிருச்சு கை ஃபுல்லாக. அது கூட அவங்களால இது பண்ண முடியல. அழுதா இவங்களுக்கு எதுக்கு அழுகுறாங்கன்னு கூட அம்மாவுக்கு தெரியலையாம்.
ம் ம்.
எப்படிம்மா கடைசியில் கண்டுபிடிச்சிங்க?
அப்புறம் நான் வந்து கட்டில் பார்த்தங்காட்டி தான் சாமி கையெல்லாம் எறும்பு அரிச்சு புண்ணே பண்ணி போயிடுச்சு.
நிறைய எறும்பு எறும்பு அரிச்சிருச்சு.
அப்புறம் பவுடருமே மருந்து ஒன்று வாங்கிட்டு வந்தேன்.
ம் ம்.
இந்த பவுடர் 30 ரூபா. அது வாங்கிட்டு வந்து போட்டோம்னா அந்த புண்ணு ஆறி போயிடும்.
பொண்ணு இந்த வெயில் காலம் இன்னும் கொஞ்சம் ஜாக்கிரதையாக வச்சுருக்கணும்.
ம் ம் ம். இந்த பொண்ணு நல்லா இருக்கணும்மா.
சரிம்மா, அமௌண்ட் வாங்கி வச்சுக்கோங்க. எமர்ஜென்சினா கூப்பிடுங்க.
சரிங்க, எதாக இருந்தாலும் நான் ஃபோன் பண்ணுறேங்க.
ம். அம்மா அதெல்லாம் கூப்பிட்ருவாங்க, என்ன ஒரு விஷயமா இருந்தாலும். Thank you Belinda sis. நான் கிளம்புறேன் அம்மாவுக்கு அமௌண்ட்டு கொடுத்துட்டு.
அம்மா.
பிப்ரவரி 10ஆம் தேதி குப்பாயம்மாவை ரொம்ப எமர்ஜென்சியாக நம்ம பார்க்க வந்துட்டோம். மெடிசனுக்கு வந்து உதவி இருக்கிறாங்க பெலிண்டா சகோதரி. பெலிண்டா சகோதரி மட்டும்தான் உதவிட்டுருக்காங்க அம்மாவுக்கு. எவ்ரி மந்த் சகோதரி வந்து 10,000 ருபீஸ் 10,000 ரூபாய் கொடுத்து உதவிட்டுருக்காங்க. அது வந்துட்டு ஃபஸ்ட்டு 5,000 வந்து குப்பாயம்மாவுக்கு தான் முதல் உதவி வந்துட்டு நம்ம பண்ண போகிறோம்.
இல்லைன்னா கண்ணு அங்கே எப்படி இருக்குது? வெயிலா மழையா? நல்ல வெயில்,
நம்ம ஊரில் பயங்கர வெயில்.
நைட்டு குளிர்.
ஆமாம். அம்மாவுக்கு ரொம்ப எமர்ஜென்சியாக மெடிசனுக்கு தான் வந்துட்டு உதவ வந்தோம்.
மெலிண்டா கண்ணு 10ஆம் தேதி உங்களோட உதவி மனசார நம்பிட்டு இருக்கு. மெலிண்டா கண்ணு நீ உதவி செய்யலைன்னா நான் என்னால் ஒன்றும் முடியாது. என்னமோ நீ கொடுக்குற காசு மாத்திரை மாதிரி தின்னுட்டு உயிரை வச்சுட்டு இருக்கிறேன். வலி தாங்க முடியல.
அந்த முதுகில் அந்த பிளேட் வச்சிருக்கிறது அழுந்ததுன்னு சொல்லிட்டு அம்மா இது பண்ணுறாங்க.
அது வந்து நான் எரிச்சு பிடிச்சிக்குது. நைட்டுக்குள்ள தூங்க வரத முடியறதில்ல.
ஒரு நாளைக்கு உங்களுக்கு தூக்கங்கிறதே ரொம்ப கம்மியான நேரம் தான். ஒரு 2 மணி நேரம் இந்த மாதிரி தான் தூங்குறாங்க. பகல்லையாவது கொஞ்சம் தூங்குவீங்களாம்மா?
பகல்லையும் தூக்கம் வர்றதில்லைங்க, பகல்லையும் தூக்கம் வர்றதில்ல. அப்படியே சித்தவங்க உட்காந்துருப்பேன், சித்தவங்க வரப்ப இந்த ஈக்கு மாதிரி ரெண்டு ஒழிப்பேன்.
ம் ம் அயன் இன்ஜெக்ஷன் 2 இன்ஜெக்ஷன் இமீடியட்டாக போடணுன்ட்டாங்க. பிளட்டு சுத்தமாக இல்லை. 5.5 தான் இருக்குது. அது ரொம்ப லோ தான். ஒரு நார்மல் பர்சனுக்கு வந்துட்டு 10 11 இருக்கணும். அதனாலே தலை சுற்று இந்த மாதிரிலாம் வந்துட்டுருக்குன்னு சொன்னாங்க. சரி, நான் அம்மாவுக்கு அமௌண்ட்டு கொடுத்துட்டு கிளம்புறேன். Thank you Belinda sister. ஒவ்வொரு மாதமும் வந்துட்டு இப்படி ஞாபகம் வச்சுட்டு உதவுறது ரொம்ப கஷ்டம்மா.
கண்டிப்பாக.
ஏன்னா பெத்த அம்மா அப்பாவே யாரும் பார்க்கறதில்ல.
யாருமே பார்க்க மாட்டாங்க. பெத்த அப்பா அம்மான்னு சொந்த பந்தம்னு அண்ணன் தம்பின்னு கூட பிறந்தது யாருமே.
நான் எங்கேயோ இருந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக அந்த நேற்று நான் தான் மெசேஜ் போட்டேன்.
ம்
இந்த மாதிரிம்மா மெடிசனுக்கு தேவை. அந்த சரஸ்வதின்னு சொல்லிட்டு இருக்காங்க, படுத்த படுக்கையா இங்கே ஆப்பக்குடலில் உங்ககிட்ட சொல்லியிருப்பேன்.
ஆ ம்
அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா கர்ப்பப்பை எடுத்துமே படுத்த படுக்கையாக தான் இருக்கிறாங்க.
ஆ
இன்னுமே வந்துட்டு அந்த ரத்தப்போக்கு அதிகமாக போயிட்டுருக்கு.
ம்
நேற்று நான் தான் அவங்களுக்கு மெசேஜ் பண்ணேன், உங்களுக்கும் அவங்களுக்கு கொஞ்சம் எமர்ஜென்சி அப்படின்னு சொல்லிட்டு.
ம் ம்
உடனே மெசேஜை பார்த்ததுமே உடனே போட்டு விட்டாங்கம்மா.
ம் ம் யாரும் கொடுத்த காசே போட மாட்டாங்க.
யார் இப்படி பண்ணுவா? அது வேணா உண்மை. இப்போ வந்துட்டு பார்த்துட்டு உங்களை நான் அவங்கள பார்க்க போகணும். ஆமாம், அந்த பொண்ணு வந்துட்டு படுத்து 33 வயசுக்கிட்ட ஆயிடுச்சு.
ம் ம்
படுத்த படுக்கையாக தான் இருக்கு. ஒரே பொண்ணு வீட்டுக்கு. நல்லா ஓடிட்டு இருந்த பொண்ணு தான் இது வந்துட்டு ஏதோ ஒரு அதிர்ச்சி ஆயிட்டாங்களா விழுந்துட்டாங்களா என்னன்னே தெரில.
ம் ம்
பள்ளிக்கூடம் விட்டு வரப்போ பார்த்தீங்கன்னா படுத்த படுக்கையாக ஆயிருக்காங்களாம்.
ம்
அந்த மாதிரி 8 வயசு வரைக்கும் நல்லா இருந்திருக்கு.
ம் அப்புறம் அதிலிருந்து
அந்த அவங்க அம்மா அப்பா இருக்கிற வரைக்கும் அந்த பொண்ணை பார்த்துப்பாங்க. இல்லாத காலத்துலம்மா நிறைய பேர்
கஷ்டம்தான். அப்போ எனக்கு பாருங்க, இவர் இல்லைன்னா யாருமே கிடையாது.
அப்பா தான் எல்லாம் பார்த்துட்டு.
ஆமாம்,
அவருமே இப்போ தூக்க முடியலன்ட்டாரு.
போக முடியறதில்ல.
தூக்க முடியல, ரொம்ப கஷ்டமா இருக்குமா அப்படிங்கிறமா.
அன்னைக்கு கீழே ஓட்டு அப்படிங்க ரெண்டு பேரும் சேர்ந்து வந்துட்டு கல் தடுக்கி விட்டு வந்துட்டு
உங்களையா? அடடா, எந்த இடத்துல போட்டாரப்பா?
ஊற்றி ஊற்றியாதான்.
அடடாடடா. பெலிண்டா சிஸ் ரொம்ப ரொம்ப நன்றி. நான் அம்மாவுக்கு அமௌண்ட்டு கொடுத்துட்டு கிளம்புறேன். இன்னொருத்தவங்க சரஸ்வதி அக்காவை பார்க்க போகணும்மா.
சரி.
நான் நீங்கள் சந்தோஷமா இருங்க. எதுனாலும் கூப்பிடுங்க, பார்த்துக்கலாம்.
ம்
பேம்பஸ் வாங்குனீங்களா?
ஆமாம்.
சரி சரி சரி. யூரின் போயிட்டே இந்த மாதிரி இருந்துச்சுன்னா அம்மா பேம்பஸ் போட்டுக்கிருவாங்க.
ம்
அது மாதிரி வெயில் டைமுக்கு கொஞ்சம் அவாய்ட் பண்ணிடுங்கம்மா.
ஆமாம்.
ஏன்னா பயங்கர அதுவே ஒரு இது இதாயிரும், ரொம்ப ஹீட்டு தானே.
வெயில். ம் நீ உங்களோட மனசு நல்ல மனசு, கடவுள் நல்ல மாதிரி உங்களுக்கு நல்ல நோய் நொடியெல்லாம் கிடப்பு கொடுப்பான். நீ நல்லா இருக்கும். எனக்கு அதுக்கு மேலே எதுவும் சொல்ல முடியல.
சரி, ஃபீல் பண்ணாதீங்கம்மா. பெலிண்டா சிஸ் thank you. நான் அம்மாவுக்கு அமௌண்ட்டு கொடுத்துட்டு கிளம்புறேன். அடுத்து சரஸ்வதி அக்காவை பார்க்க போகிறேன்.